கொஞ்ச நாளா வெயில்ல அலைஞ்சதுல ஸ்கின் கருத்து போச்சா? வீட்ல விசேஷம், வேலை அப்படின்னு ஸ்கின்னை கொஞ்ச நாளா சரியா கேர் பண்ண முடியாம போச்சா? அதனால ஸ்கின் இப்போ வறண்டு பொலிவில்லாம தெரியுதா? இப்போ ப்ளீச் பண்றதா, ஃபேஷியல் பண்றதா, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பமா இருக்கா? கவலையை விடுங்க. நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்கிற ஒரு நாலு பொருள்களை வச்சு எந்த கெமிக்கலும் இல்லாம நேச்சுரலா ப்ளீச் பண்ணலாம். முகம் மட்டும் இல்லைங்க, நல்லா டேன் ஆன கை, கால்னு எல்லா ஸ்கின்லையும் இந்த ப்ளீச்சை பயன்படுத்தலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்ப்போமா? கடலை மாவு ரெண்டு ஸ்பூன், ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு. முட்டை யூஸ் பண்ண மாட்டோமா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க, அதுல இருந்து ரெண்டு ஸ்பூன். ஒரு முழு எலுமிச்சம்பழச்சாறு, தேன் ரெண்டு ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்து விடணும். அப்போதான் நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ண வசதியாக இருக்கும். டேன் ஆன இடங்கள், அதாவது வெயில் பட்டு நம்மளோட ஸ்கின் கலர் மாறிய இடங்கள், முகம், கழுத்து, கைகள், பாதம், எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அங்கெல்லாம் இந்த பேக் போட போகிறோம். இப்போ பேக் அப்ளை பண்ணியாச்சு. இருபது நிமிஷம் கழித்து ரிசல்ட் பார்ப்போம். சீக்கிரம் காயணும்னு ஃபேன் எல்லாம் போட்டுட்டு உட்காந்துடாதீங்க, ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாயிடும். அது எப்படிங்க ஃபேன் போட்டால் ரிசல்ட் கம்மியாகும்னா, இந்த இருபது நிமிஷம்தான் நம்ம பேக்கில் இருக்கிற எல்லா பொருட்களும் நம்மளோட ஸ்கின்ல ஆழமாக ஊடுருவி அங்கே படிஞ்சிருக்கிற நச்சுக்கள் எல்லாம் சுத்திகரித்து நம்ம சருமத்தை பளபளப்பாகவும் மிருதுவாகவும் பொலிவாகவும் மாற்ற போகிற சமயம். ஸோ நம்ம வெளியில் ஃபேன் போட்டோம்னா அந்த காற்றுல ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம ஸ்கின்னுக்குள்ளே அப்சார்ப் ஆகி போகிறது குறைஞ்சிடும். இப்போ இருபது நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. நேராக போய் தண்ணியில் கழுவிடக்கூடாது.
ஒரு சாஃப்டான ஒரு துண்டு, மிருதுவா இல்லை ஒரு கர்ச்சீஃப் கூட எடுத்துக்கலாம். இப்போது அந்த துண்டை வச்சு அப்வர்ட் ஸ்ட்ரோக்ஸ், அதாவது மேல் நோக்கி தொடச்சி எடுக்கணும். அப்படி ஸ்கின்ல மேல் நோக்கி தொடச்சி தொடச்சி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஸ்கின்ல இது வரைக்கும் சேர்ந்துருக்கிற டெட் ஸ்கின் எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மசில்ஸையும் மசாஜ் பண்ணி சேக் ஆகக்கூடிய டெண்டன்சி குறையும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் சீராகும். அதில் தான் சருமம் ரொம்ப பொலிவாகும். ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவிகிதம் தொடச்சதுக்கப்புறம் தண்ணியில் கழுவிடலாம். இப்படி இயற்கையாக பொலிவாக தெரியிற ஸ்கின்னை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதிகமாக கெமிக்கல்ஸ் இருக்கிற சாதனங்களை பயன்படுத்தாமல் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சு, ஒவ்வொரு நாளும் உணவு பழக்கத்தில் பழங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டு ஸ்கின்னுக்கு இன்னும் மெருகேத்துங்க. இந்த பேக்கை மாசத்துல ஒரு தடவையிலிருந்து ரெண்டு தடவை போட்டுட்டு வந்தாலே ஸ்கின் ரொம்ப பளபளப்பாக, மிருதுவாக, டேன் எல்லாம் போய் ரொம்ப பொலிவாக இருக்கும்.